ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட என் வாழ்க்கையில் இருக்க இருளெல்லாம் எப்போ மாறும் ஆண்டவரே, ஒரு வெளிச்சம் என் குடும்பத்தின் மேல் உதிக்காதா என்று ஏக்கத்தோடு இருக்கீங்க இல்லையா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு. வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் பதினெட்டு இருபத்தெட்டு. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், நீர் என் இருளெல்லாம் வெளிச்சமாக மாற்ற போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான வசனத்தை நம்ம பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்டில் எந்தெந்த காரியங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இருளை போல சூழ்நிலை சூழ்ந்திருக்கிறதோ எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி ஆண்டவர் ஒரு வெளிச்சத்தை கொடுக்க போகிறார். இந்த நாட்டில் கடன் என்கிற இருளில் இருக்கீங்களா? வியாதி என்கிற இருளில் இருக்கீங்களா? பிரச்சனைங்கிற இருளில் இருக்கீங்களா? சத்துருடைய கிரியினால் வர்ற போராட்டங்கிற இருளில் இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் அந்த இருள்களை எல்லாம் மாற்றி ஒரு வெளிச்சத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். இந்த நாளில் கர்ப்பத்தின் கனி இல்லை ஆண்டவரே, அதுல ஒரு இருளை போல் எங்களுடைய வாழ்க்கை காணப்படுதுன்னு சொல்லி புலம்புறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் எல்லா காரியத்திலும் ஒரு வெளிச்சத்தை, உன்னுடைய குடும்பத்தில் நீ எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அந்த காரியத்திலே வெளிச்சத்தை ஆண்டவர் கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். அதனால தான் அங்கே பார்க்குறோம், தேவரீர் என் இருளை வெளிச்சமாக்கினீர். இந்த நாட்களில் தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். ஒரு விளக்கு உனக்காக ஏற்றப்படுகிறது. உன்னுடைய எந்த காரியத்துல விளக்கு ஏற்றப்பட வேண்டும், எந்த காரியத்துல பாதை தெரியல அப்படி சொல்லி தவித்து கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்துல தேவன் ஒரு விளக்கை ஏற்றி அந்த பாதையில உன்னை நடக்கும்படியான காரியத்தை அவர் செயல்படுத்த போகிறார். பயப்படாதீங்க, தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அதனாலதான் இங்க பாக்குறோம், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவார். உங்க விளக்கு எரிய போதுமா? மங்கி எறிகிற திரி அவர் அணைக்கிற தேவன் அல்ல. இந்த நாட்டில் உன் பிஸ்னஸ்ல அடிபட்டு போச்சு, அதை தூக்கி எடுத்து அவர் என்ன செய்ய போறாரு? உன் விளக்கை எரிய செய்ய போகிறார். உன்னை உயர்ந்த ஸ்தானத்திலே வைக்க போகிறார். உன் பிள்ளைகளுடைய படிப்புல பின்வாங்கி போயிருக்கிறாங்களா? உங்களுடைய படிப்பிலே தேவன் ஒரு விளக்கை ஏற்ற போகிறார், ஒரு வெளிச்சத்தை உண்டாக்க போகிறார். உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மனம் திரும்புதல் இல்லையா? அதுல ஒரு மனம் திரும்புதலை தேவன் கொடுக்க போகிறார். உன் குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நீ கண்ணீரோடு ஜெபித்து கொண்டு இருக்கிறாயா? என் பிள்ளையுடைய வாழ்க்கையை ஒரு இருளானது வாழ்க்கை போல இருக்கிறேன்னு சொல்லி கலங்கி தவிக்கிறாயா? அதிலே ஒரு வெளிச்சத்தை உண்டு பண்ணும்படியாக தேவன் இந்த நாளை கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க, பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செயல்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஐயா. அப்பா, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருள்களையும் நீர் வெளிச்சமாய் மாற்ற போறீங்கப்பா. இவருடைய விளக்கை நீரே ஏற்ற போறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, இவர்களான வாழ்க்கை வெளிச்சமாய் மாறி இவருடைய குறைகள் எல்லாம் நிறைவாக்கி நீர் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற இயேசப்பா. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா. நான் உன்னோடு கூட இருந்து ரீஷந்த ராக்கிரி எலபரபா உனது வலதுகையை பிடித்து பயப்படாதே என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து நீர் வழிநடத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.